நம்ம ரச்சன் ரவீந்திராவுக்கு மறுபடியும் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வந்து சான்ஸ் கிடைக்க போகுது. சிஎஸ்கேவோட ஓப்பனராக மறுபடியும் வந்து செயல்பட போறாரு. என்ன காரணமாக வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது, வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் எவ்வளோ இருக்குது, மறுபடியும் வந்தால் நம்ம சிஎஸ்கேக்காக ஒரு கம்பேக்கை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே நெக்ஸ்ட் மேட்ச்சுக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க. இப்போ பஞ்சாப்ல வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. எப்போ வந்தாங்க, பஞ்சாப்க்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் வந்து எப்போ ஈடுபட போறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இன்னும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலன்னா லைக்கை கொடுத்துருங்க. பஞ்சாப்க்கு எதிரான மேட்சை மாசா வின் பண்ணிட்டு நம்ம சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் மூணாவது இடத்துல தொடர்ந்து இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நினைச்சிட்டு இருந்தோம். பட் அது எதுவுமே வந்து நடக்கல. பஞ்சாப் மாசா வின் பண்ணி நம்மளை வந்து பின்னுக்கு தள்ளியிருந்தாங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே பாயிண்ட் டேபிள்ல வந்து அஞ்சாவது இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. மேலே நம்ம சன்ரைஸ் வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் நம்ம பஞ்சாப்க்கு எதிராக தான் வந்து மோத போகிறோம். அந்த மேட்சை வந்து கட்டாயமாக வின் பண்ணி ஆகணும். கிட்டத்தட்ட அந்த நாலுமே முக்கியமான மேட்சாக வந்து எதிர்பார்க்கப்படுது. இப்போ நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே பஞ்சாப்க்கு எதிரான மேட்சுக்கு வந்து ரெடி ஆயிருக்காங்க. நேற்று ஈவினிங் வந்து பஞ்சாப்ல வந்து லேண்ட் ஆயிருக்காங்க தர்மசாலாவில். நம்ம சிஎஸ்கே பஞ்சாப்க்கு எதிராக ஒரு தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபடுறதுக்கு ஒரு புதிய பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் இல்லைனா மார்னிங் நம்ம சிஎஸ்கே பஞ்சாப்க்கு எதிராக வந்து பயிற்சியில் ஈடுபட போகிறாங்க. ஒரு முக்கியமான மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி ஆட்டம் வந்து ஒரு தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருக்கு. இப்போதைக்கு சிஎஸ்கே பஞ்சாப்ல வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. இன்னையிலிருந்து ப்ராக்டிஸாக பஞ்சாப்க்கு எதிராக வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. நெக்ஸ்ட் நம்ம ரச்சன் ரவீந்திராவை பார்த்துடலாம். சிஎஸ்கேவில் கான்வே ஒரு ஆளு தான் இல்லை, நம்ம சிஎஸ்கேவை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங்ல ஒரு மிகப்பெரிய தடுமாற்றம் நம்ம சிஎஸ்கே. சிஎஸ்கேவோட தொடர் தோல்விக்கு காரணமாக வந்து ஓப்பனிங் வந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ரச்சன் ரவீந்திரா இதுக்கு முன்னாடி வந்திருந்தாரு. ரெண்டு மூணு மேட்ச் வந்து ஒரு நல்ல கம்பக்க கொடுத்திருந்தாலும் பட் அதுக்கப்புறமா தொடர்ந்து அவுட் ஆயிட்டு இருந்தாரு. அவரோட இடத்துல நம்ம ரகனவை எடுத்துட்டு வந்திருந்தோம். பட் அவரும் சொல்ற அளவுக்கு இல்லை. இதுக்கு ரச்சன் ரவீந்திராவே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சிஎஸ்கேக்கு இன்னும் நாலு மேட்ச் தான் இருக்கு. அந்த நாலு மேட்சுமே நாக் அவுட் மேட்ச். நாலுமே வின் பண்ணால் மட்டும்தான் ஃப்ளை ஆப்ல வந்து இடம் பிடிக்க முடியும். இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கே ஒரு புதிய பிளான் வந்து பண்ண போறாங்க. மறுபடியும் ரச்சன் ரவீந்திராவை ஓப்பனிங்ல வந்து எடுத்துட்டு வர போறாங்க. அதாவது பஞ்சாப்க்கு எதிரான மேட்ச்ல இருந்து ரச்சன் ரவீந்திரா வந்து இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரச்சன் ரவீந்திராவை எடுத்துட்டு வர்றது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ரெண்டு மூணு மேட்ச் வந்து நல்லா அதிரடியாக தான் விளையாண்டாரு. பட் அதுக்கப்புறமா இல்லை. ஆனால் இப்போதைக்கு ரச்சன் ரவீந்திரா மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் நம்ம சிஎஸ்கேக்கு வந்து கட்டாயமாக தேவைப்படுறாரு. ஓப்பனிங்ல ஒரு தடுமாற்றம், இவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா இவரும் கம்பேக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம சிஎஸ்கேவையும் மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்க வைக்க போறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வீரரை எடுத்துட்டு வர்றது நல்லதாக இருக்கும். ட்ராப் பண்ணுறது நம்ம சிஎஸ்கேக்கு தான் ஒரு மைனஸாக இருக்கும். இப்போதைக்கு ரச்சன் ரவீந்திராக்கு நெக்ஸ்ட் மேட்ச் நம்ம சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கேவோட ஓப்பனிங்ல மாற்றம், சிஎஸ்கே மறுபடியும் ஒரு கம்பேக்கை கொடுக்க போறாங்க. ஓப்பனிங்ல ருத்து, ரச்சன் ரவீந்திரா அப்படின்னு மறுபடியும் ஒரு செமையான பார்ட்னர்ஷிப்பை அமைச்சு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம சிஎஸ்கே வீரர்கள் பஞ்சாப் வந்து பயிற்சி ஆட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறதா இருக்கட்டும், ரச்சன் ரவீந்திராக்கு மறுபடியும் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும், வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.